இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய மேலராமன்புதூர் பங்கிற்கு, நம்முடைய இந்த பங்கு குடும்பத்திற்கு திருவிழாவிற்கு வருவதென்றாலே மகிழ்ச்சி, இந்த ஊருக்கு வருவதென்றாலே மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம மாமி மாரெல்லாம் உள்ள ஊர், சொந்தக்காரெல்லாம் இருக்க ஊர், பக்கத்து ஊர். எனவே இங்கே வருவது பெரும் மகிழ்ச்சி. சிறு வயதிலிருந்தே திருவிழாவிற்கு வரும்போது அதுவும் இன்னும் சிறப்பாக இன்றைய நாளிலே நானும் இந்த திருப்பலி நிறைவேற்றிய அருட்தந்தை வில்சன் அவர்களும் இருவருமே பக்கத்து பங்கை சேர்ந்தவர்கள் என்றாலும் இந்த மண்ணோடு நெருங்கிய தொடர்புடையவர்கள். எனவே உங்களுடைய பங்கு தந்தைகளை நண்பர் எங்களை இணைத்து அழைத்ததிலே பெருமைப்படுகின்றோம். நாங்களும் சில நாட்களாக சந்திக்கவில்லை. எனவே இன்று அருமையாக சந்திக்கின்ற ஒரு வாய்ப்பாகவும் இருப்பதை பார்க்கின்றேன். அன்புமிக்கவர்களே, மறையுரைக்குள் செல்வதற்கு முன்பாகவே நம்முடைய பங்கை பற்றியும் இந்த பங்கு மக்களை பற்றியும் ஒரு சில வார்த்தைகள் என்னுடைய உள்ளத்திலிருந்து பேச வேண்டும் என நினைக்கிறேன். உண்மையிலேயே சிறு வயதிலிருந்தே இந்த பகுதியிலே வளர்ந்து வந்தவர் என்ற முறையிலே நம்முடைய மேலராமன்புதூர் இந்த திருக்குடும்ப ஆலயத்தையும் இந்த பங்கையும் நினைக்கின்ற போது மிக பெருமையாக இருக்கிறது. நான் திருப்பலிக்கு முன்பாக கூட நம்முடைய திருப்பலிக்கான உடைகள் அணிகின்ற போது அருள் தந்தை வில்சன் அவர்களிடம் சொன்னேன், இந்த பங்கு எவ்வளவு வளர்ந்திருக்கு, அப்படிதானா நம்ம இந்த பகுதியிலே வளர்ந்திருக்கிறோம். அவர்கள் குடும்பம் கூட இந்த பங்கிலேயே தங்கியிருந்து பல ஆண்டுகள் இருந்தார்கள். அப்போ சிறு வயதில் இருந்தது போலன்றி எவ்வளவு வளர்ச்சியை சந்தித்திருக்கின்றது. இந்த பங்கிலே கட்டுமான பணிகளாக இருக்கட்டும், இயக்கங்களாக இருக்கட்டும், அமைப்புகளாக இருக்கட்டும், வளர்ச்சி என்று சொல்லிற போது எல்லா நிலைகளிலும் சிறப்பாக இது வளர்ந்து அண்மையிலேயே இந்த பார்க்கின்ற போது நகர் பகுதியிலே மிக ஒரு வளர்ந்த வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கின்ற ஒரு பங்கு என்று நான் இதை சொல்ல முடியும் மனமாற. இப்போ கூட மண்டபத்திற்கான வேலைகள் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கின்றன. அன்பு மிக்கவர்களே, எனவே இந்த பங்கில் உள்ள பங்கு நிர்வாகம், பங்கில் உள்ள அமைப்புகள், இயக்கங்கள், சபைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய பங்கு தந்தை அனைவரை பங்கு தந்தையை வாழ்த்துகிறேன். சிறப்பாக இன்று கட்டட தொழில் புரிகின்றவர்கள் இன்னும் சில அன்பியங்களெல்லாம் சேர்ந்து சிறப்பிக்கின்றீர்கள். கட்டட தொழிலாளர்களும் அதை பணியாளர்களும் அதை எடுத்து ஏற்பு சிறப்பாக செய்கின்றவர்களும் ரொம்ப உற்சாகத்தோடு இருக்காங்க. ஒருத்தர் லேசாக சொன்னார், ஃபாதர் எங்களை பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லுங்கன்னு. நான் சொல்லாமலே சொல்லக்கூடியவர் தான். அன்புமிக்கவளை, திருவிழா என்றாலே மகிழ்ச்சி, சந்தோஷம். மறையுறையில் கேட்கறதெல்லாம் ஞாபகமே இருக்காது. இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது, இருந்தாலும் அங்கே ரெக்கார்டாக இருக்கும், நம்முடைய மனதிலே அதெல்லாம் இருக்காது. கழிந்த ஆண்டு உள்ள மறையுறைலாம் ஞாபகம் இருக்கா?
அதுக்கு முந்தைய ஆண்டு ஞாபகம் இருக்குதா? அதுக்கு முந்தின ஞாபகம் இருக்காது. ஆனால் நம்முடைய உறவு, நான் சொன்னேன் இல்லையா, சிறு பையனாக இருக்கும்போதே இந்த ஊரோடு தொடர்புடையவன், உங்களுடைய வளர்ச்சியிலே அக்கறையுள்ளவன், அதுபோல் நான் உங்களை நினைக்க பெருமைப்படுகிறேன் என்ற ஒரு வார்த்தையானது எவ்வளவு நாளானாலும் உங்களை விட்டு மறக்காது. நெல்சன் ஃபாதரா, அவர் நம்ம மேலே ஒரு தனி அன்பு வைத்திருக்கிறான். இன்று உண்மையிலேயே அருமையான ஒரு தலைப்பை மறையுரைக்காக எடுத்திருக்கிறீர்கள் இல்லையா? எதிர்நோக்கு இல்லையா? எதிர்நோக்கு வென்று வரும்போதே அருமையாக அருள் தந்தை வில்சன் சொன்னார்கள், அது நம்பிக்கையுடன் கூட தான் இருக்குது. எதிர்நோக்கு என்றாலே அங்கே மன்னிப்பு கண்டிப்பாக இருக்கும். அது மன்னிப்பு என்றாலே அதன் அடுத்த கட்டமாக அங்கே ஏற்றுக்கொள்ளுதல் தான். மன்னிப்பு இருக்கிற இடத்திலே ஏற்றுக்கொள்ளுதல் இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஒரு சின்ன பையன் தாத்தாட்ட போய் கேட்டான், தாத்தா ஒரு வீடு ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னா அந்த வீட்டில் என்ன இருக்கணும்? அன்பா அப்படின்னு கேட்டான். உடனே தாத்தா சொல்லுவார், அன்பு முக்கியம்தான், அன்புன்னு சொல்ல முடியாது, அதை விட மேலாக ஒன்று இருக்குது சொன்னார். அப்படியா? ஆண்டவர் இயேசுவே அன்பு தானே சொல்றார், அதுக்கு மேலே ஒன்றுமே இல்லைன்றார். ஆமாம், அன்பு எல்லாத்துக்கும் மேலானது தான். ஆனால் வீட்டில் ஒரு குடும்பத்தில் அன்பை விட இன்னொன்று மேலாக இருக்க வேண்டும். அது என்ன தாத்தா சொல்லுங்க சொல்லும்போது சொல்லுவார், அதான் மன்னிப்பு. ஏனென்றால் அன்பு இருக்கிறது, இங்கே இருக்க எல்லாட்டையும் அன்பு தான் செய்யுது. கணவன் மனைவி மீது அன்பு இருக்கிறது, மனைவிக்கு கணவன் மீது அன்பு இருக்கிறது, பெற்றோர் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஆனால் இடையே வருத்தங்களும் காயங்களும் இல்லையா வருகின்றன. அவை அன்பு மேல் தூசி படிகிற வைத்து விடுகின்றன, அன்பு மேல் அழுக்கடைந்து விடுகின்றன. அன்பு இருக்கின்றது, ஆனால் அதுபோலதான் அந்த தாத்தா அருமையாக சொன்னார், அங்கே மன்னிப்பு தான் முக்கியமாக இருக்கிறது. எனவே இன்றைய கருத்தானது மிக பயனுள்ளதாக இருக்கின்றது. திருப்பலிக்கு ஆரம்பத்திலேயே அருமையாக முன்னுரை வாசிக்கப்பட்டது. அருள் தந்தை வில்சன் கூட அதை இன்னும் ஆழமாக எடுத்து சொன்னார். அன்புமிக்கவர்களே, மன்னிப்பு தான் ஒரு குடும்பத்திற்கு மகிழ்ச்சிக்கும் அடிப்படையாக எல்லாமுமாக இருக்கிறதை நாம் காண முடியும். உளவியல் ரீதியாக பார்த்தா கூட பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம நிறைய பேர் மன்னிப்பு எப்படி பேசுவோம் நினைக்கிறாங்க. ஏன்னா மன்னிக்கணும், ஏன்னா அப்படி பண்ணணும், அவங்க எனக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, எவ்வளவு காயப்படுத்தி இருக்கிறார்கள், நோகடித்து இருக்கிறார்கள், புண்பட செய்திருக்கிறார்கள். உண்மைதான், அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்கள் தெரிந்து செய்தார்களோ தெரியாமல் செய்தார்களோ, அந்த புண்ணும் வடுவும் காயும் யாரிடம் இருக்கிறது இப்போது? அவர்கள் காயப்படுத்தி விட்டார்கள். அந்த காயம் இப்போ யாரிடம் இருக்கிறது? என்னை நீங்கள் காயப்படுத்த அந்த காயம் யாரிடம் இருக்கிறது? என்னிடம் இருக்கிறது. இந்த காயத்தை நான் சுமந்து கொண்டே சென்றால் தொடர்ந்து காயப்படுவது யார்?
யார்? யார்? நான் தான். அப்போது அவர்கள் காயப்படுத்தி விட்டு சென்று விட்டார்கள். நான் அதை தூக்கி கொண்டே சுமக்கிறேன். என்னை காயப்படுத்துகிறார்கள் காயப்படுத்தினார்கள் என்று அதை நினைத்து கொண்டே புலம்பிக் கொண்டே எல்லாம் செய்து கொண்டிருக்கிறேன். என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை, நிறைவாக இருக்க முடிய, தூங்க முடியவில்லை. அதைத்தான் அருமையாக முன்னுரையிலே தந்தை சொன்னார். அதான் மன புற்றுநோய். உடலிலே சில செல்கள் செயலிழந்து விட்டால் அது என்னது? உடல் புற்றுநோய். மனதில் வந்தால் மன புற்றுநோயாக இருக்கிறது. நான் இதை எப்போ வேடிக்கையாக சொல்லுவேன் மறையுரை சொல்லும்போது. இப்போ நம்ம வந்து தெருவில் போயிட்டுருக்கோம் இல்லையா? ஒரு வீட்டு பக்கமாக நடந்து போயிட்டு இருக்கும்போது மேலேருந்து ஒருத்தர் தெரியாமல் என்ன செய்துட்டாங்க இல்லையா? கொஞ்சம் குப்பையை போட்டதில் உங்கள் சட்டையில் அழகாக கோயிலுக்கு நீங்கள் நல்ல பட்டு கட்டி பளபளப்பாக வந்தீங்க, மேக்கப்பெல்லாம் போட்டு வர்ற வழியில் என்னாச்சு? குப்பை பட்டுட்டு கரையாயிற்று. என்ன செய்வீங்க? அதில் என்ன அந்த வீட்டுக்காரரை கூப்பிட்டு என்ன செய்வது தெரியாது. ஏன் சாரி இப்படி ஆயிட்டு, என் சட்டை இல்லையா? கட்டட தொழிலாளர்கள் இன்றைக்கு அளவாக நல்ல யூனிஃபார்ம் போட்டு வந்திருக்கிறாங்க, என்னாச்சு? சட்டை இதாயிட்டு, என்ன பண்ணுறது தெரியாது, என் சட்டை இப்படி ஆயிட்டு. அங்கேயே நிற்கிறீங்க, இங்கே திருவிழா நடந்துக்கிட்டே இருக்கு, அங்கே முறையிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, பிரச்சனை உண்டாக்கிட்டு இருக்கீங்க. அப்படி பண்ணுவீங்களா? அப்படி யாராவது பண்ணுவோமா? என்ன செய்வோம்? போய் கழுவிட்டு போயிடும் தானே. நான் இதை வேடிக்கையாக சொல்லுவேன். காக்கா எச்சம் போட்டுட்டா யாராவது காக்கா தேடி போவாங்களா? பங்கு பேரை மனு கொடுத்து, அப்படிதான் மனு கொடுத்து இந்த காக்கா என்ன இது பண்ணிட்டு போயிட்டு அப்படின்னு பண்ண மாட்டோம், அப்படிதானே? ஆனால் நம்ம வீடு என்று வரும்போது, நம்முடைய குடும்பம் என்று வரும்போது, உண்மையிலே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மிக வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி என்னவென்றால், யாரை நாம் அதிகமாக அன்பு செய்கிறோமோ, யார் நம்மிடம் அதிகமாக அன்பு வைத்திருக்கிறார்களோ அவர்களைத்தான் நாம் மன்னிக்க தயங்குகிறோம், அவர்களை தான் மன்னிக்க நாம் மறுக்கிறோம். மற்றவங்கள விட்டுருவோம், நான் சொல்ல இல்லையா? காக்கா விட்டுருவோம், தெருவில் நடந்தாலும் விட்டுருவோம். யாரும் கண்டா சரி சரி தெருவில் ஒரு ஆள் சவுட்டிட்டா சாரி போனால் பரவாயில்ல, ஒன்றும் இல்லை, ஒன்றும் நீங்கள் தெரியாமல் பண்ணீங்க நீ. ஆனால் வீட்டில் நடப்பதாக இருந்தால் அது எப்படி? மனசு ஆறவே ஆறாது. என்னைக்கு அன்னைக்கு சொன்னீங்க, 10-30 வருஷத்துக்கு சொன்னது எனக்கு என்ன மனசுக்குள்ளே இருக்கு? எவ்வளவோ பாவ சங்கீர்த்தனம் பண்ணியிருப்போம், எவ்வளவோ இல்லையா? ஒவ்வொரு திருப்பலியும் என்ன செய்யுது? வழிபாடு இருக்கிறது தான், மன்னிப்பு வழிபாடு எல்லாம் பண்ணியிருப்போம் மேடம். அதெல்லாம் இருக்கிறது. அதுதான் என்ன செய்கிறது? அன்பு இருக்கிறது. ஆனால் அந்த அன்பு இருந்தும் அது பயன்படாமல் போய்விடுகிறது. அன்புமிக்க சகோதர சகோதரி, மூன்று வாசகங்கள் அருமையான வாசகங்கள் தானே, தெளிவாக ஒரே கருத்து தான். முதல் வாசகம் என்ன சொல்லுது? எசாயா என்ன சொல்லுது? பழையதில் விட்டு தள்ளுங்கப்பா, என்ன நடந்து நடந்து போச்சு, விட்டு தள்ளு, புதிய பார்வை, புதுசாக எடுத்துக்க, புதிய பார்வை அப்படிதான் எடுத்துக்க.
அருமையான வாசகம், ரெண்டாவது வாசகம் கொலோசெயர். ரொம்ப சரி, மன்னியுங்கள். ஓ, மன்னிக்கணுமா? இயேசு தான் செய்தார், அவர் மன்னித்தார், நீங்களும் மன்னியுங்கள். நற்செய்தி என்ன சொல்லுது? அதுக்கு மேலே போய் சொல்லுது. என்ன சொல்லுது? எப்படி மன்னிக்கணுமா? ஆமாம். ஒருக்காவா? இல்லை. 7 தடவையா? இல்லை. ஏ அப்பா, இவ்வளோ தடவையா? எவ்வளோ தடவை சொன்னாலும் மன்னிக்க வேண்டியதான். இது ஒரு சின்ன உதாரணம் அழகாக சொல்லலாம். அதாவது ஒரு ஆள் நெஞ்சு வலியில் கஷ்டப்படுறார், நீங்கள் நல்ல சிகிச்சையெல்லாம் கொடுக்குறீங்க, அவருக்கு திரும்பவும் கொஞ்ச நாள் கழிச்சு நெஞ்சு வலிங்கிறார், என்ன செய்வீங்க? எவ்வளோ ரூபா செலவாக்கியிருக்கோம்? 2-3 லட்ச ரூபா செலவாக்கி நெஞ்சு வலி கஷ்டப்படுறீங்க, என்ன செய்வோம்? கஷ்டப்படும். அப்படி விடுவோமா? ஏன் அவ்வளோ விட மாட்டோம்? ஏன்னா அவர் திரும்பவும் நெஞ்சு வலி வருது கொஞ்ச நாள் கழிச்சு, அப்புறம் திரும்பவும் என்ன செய்வோம்? எப்போ நெஞ்சு வலி வந்தாலும் என்ன செய்வோம்? அவரை மருத்துவமனைகளை செல்வோம், கவனிப்போம், பண்ணுமா இல்லையா? அதுபோல் ஏன்னா அது யார்? அது நம்முடைய கணவராக இருக்கலாம், நம்முடைய அப்பாவாக இருக்கலாம், நம்முடைய மகனாக இருக்கலாம். அதே போல தான் நெஞ்சு வலி ஒன்று வருது, அதே மாதிரி தான் குடும்பத்தில் வருத்தம் வரதான் செய்யும். கோர்ட்டில் ஸ்டே வாங்கணும், வக்கீல் மாதிரி இருப்பாங்க, எனக்கு தெரியும், அந்த பங்கில் நிர்வாகத்திலே வக்கீல் இருக்கார் ஒருத்தர். கோர்ட்டில் எனக்கு எங்கள் குடும்பத்தில் எனக்கு எந்த காயம் ஏற்படக்கூடாது என்று ஒரு ஸ்டே வாங்க முடியுமா? வாங்க முடியுமா? எனக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாது, யாரும் கூடாது, என்ன யாரும் இது பண்ண முடியாது, வாங்க முடியுமா? முடியாது. என்னோட குடும்பம்னா அப்படிதான் இருக்கும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, உளவியல் என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு நிகழ்வும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும், அது பலர் இருக்காங்க, நம்ம சுற்றி எவ்வளோ இருக்காங்க, ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம விரும்புகிறோமோ விரும்பலையோ அவை நமக்கு சிந்தனைகளையும் உணர்வுகளையும் செயல்பாட்டை உருவாக்குகின்றன. ஒவ்வொன்றும் ஒருத்தர் பார்த்து சிரிச்சிட்டு போனால் ஏளனமாக சிரிச்சானோ இருக்கும், சிரிக்காம போனால் சிரிக்காம போயிட்டான் இருக்கும், அப்படியே சிரிச்சா பார்த்தா நான் கஷ்டத்தில் இருக்க பார்த்து சிரிக்கிறான் இருக்கும். எப்படினாலும் வருத்தம் வரலாம் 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 வரலாம். அதனால வருத்தமே வரக்கூடாது, கவலையே கஷ்டமே வரக்கூடாது, ஏதோ புண் வர முடியாது, யாரும் தவிர்க்க முடியாது. அப்புறம் அருமையான சில உதாரணங்கள் இருக்கு பாருங்க. திருத்தந்தை பற்றி அவங்க சொன்னாங்க இல்லையா? திருத்தந்தை பற்றி, திருத்தந்தை நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் தன்னுடைய வாழ்க்கையை பற்றி சொல்கிறார், மன்னிப்பு பற்றி. நான் தயார் பண்ணும்போது பார்த்தேன், மிக அருமையாக. அப்போ அவர் ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது அவங்க அப்பாவோட இருந்தாராம். சேர்ந்து ரெண்டரமா ஒரு இடத்துக்கு இங்கே போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ ஒரு மனிதர் அவர்கிட்ட இவங்க ரெண்டரும் போயிட்டு இருக்கும்போது அவங்க அப்பாவை ரொம்ப மோசமாக, தரைக்குறைவாக, அவமானமாக, கேவலமாக திட்டி விடுகிறார். அப்போ அவர் குருமானவராக இருக்க காலத்து கட்டத்தில். பிறகு இவருக்கு ரொம்ப நாள் அது காயமாகவே இருந்துதான் இருந்து எப்போ போனாலும் அவருக்கு அந்த அப்பாவோடு அந்த நிகழ்வு, அந்த மனிதர் இப்படியெல்லாம் பண்ணிட்டாரே, எங்கள் அப்பா எப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர் இப்படி பண்ணிட்டாரேன்னு இருக்குமா. அது ரொம்ப நாள் சுமந்துகிட்டே இருந்தார். அவரே சொல்கிறார், அவருடைய வரலாறு அந்த மன்னிப்பு பற்றி பேசும்போது சொல்லிட்டு சொல்கிறாரு, அவர் குருவானவர் ஆன பிறகு கூட ஒரு அல்பணியாளர் கூட தொடர்ந்துதான். ஆனால் பிறகு சொல்கிறாரு, அவருடைய வார்த்தையிலேயே, எப்போது நான் அதை மன்னித்தேனோ, சரி ஒரு நாள் என்ன செய்தேன், பாவசத்தில் போய் சரி அவர் எப்படி செய்தாரோ இல்லையோ, கடவுளே நான் அவரை மன்னிக்கிறேன், அதை உம்மிடம் ஒப்படைக்கிறேன், ஒப்படைத்தேனோ அன்றிலிருந்து நான் ஒரு நல்ல அருள் பணியாளராக மாற முடியுதுன்னு சொல்கிறார். அன்புமிக்கவர்களே, நம்ம பாருங்க அருமையான இதோட அடுத்த பாருங்க, நம்முடைய மறைந்த திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் நினைச்சு பெரிய எவ்வளோ பெரிய மனிதர் பாருங்க. அப்போ அவரு வந்து என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். 1981 என்ன செய்கிறாங்க, ஒரு வரலாற்று சிறப்பு நிகழ்ச்சி நடந்தது. என்ன நடந்தது? அவர் பேதுரு சதுக்கத்தில் நிற்கும் போது என்ன செய்கிறார், சுடப்படுகிறார். இல்லை சுட்டு கொல்லப்பட்டதுக்காக செய்தான். ஆனால் அவர் காயமுற்று தப்பி விடுகிறார். பல பல நாட்கள் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். வந்தவர் என்ன செய்கிறாரு? ஒரு நாள் சிறைச்சாலை செல்றாரு. உண்மையிலே சொல்கிறாங்க, அந்த தொடக்கத்தில் அவர் சிறைச்சாலை போகும்போது பலரும் இவர் என்ன சொல்ல போகிறார், என்ன நடக்க போகுதோ, ஏப்பா சுட்டான்னு கேட்க போகிறாரா, அல்லது அதை பற்றி விசாரிக்க போகிறாரா என்ன நினைக்கும் போது அவர் என்ன செய்கிறார், அவர் பேரார், நான் உன்னை மன்னிக்கிறேன், ஏற்றுக்கொள்ளுரு. ஏன் அவர் எப்படி செய்யணும்? நம்ம வீட்டில் அப்படிதானே, யாரோ ஒருத்தையும் கொல்றதுக்காக சுட்டு கொல்ல வந்தவனே அவர் செய்கிறாரு, மன்னிக்கிறார். நம்ம வீட்டில் நம்ம பாசத்தோட உயிரோட நம்ம பிள்ளை, நம்ம அன்பு மகள், அன்பு மகன் ஒரு சின்ன செய்தால் நமக்கு பொறுக்க முடியல, அப்படிதானே? இப்போ நடந்து பாருங்க, அருமையான நிகழ்வு. நம்ம எல்லாரும் போற்றுகிறோம், அப்படிதானே? போற்றுகிறது யாரு? மோனிகா, பெரிய புனிதை, அப்படிதானே? மோனிகா. அதுபோல் சென்ட் அகஸ்டின். இந்த மோனிகா உங்களுக்கு எல்லாம் தெரியும், அப்படிதானே? ஒரு குடும்பத்தில் நம்ம திருக்குடும்பத்தை வாழ்த்துகிறோம், அதுபோல் ஒரு நல்ல குடும்பம். ஆனால் அந்த குடும்பத்தில் மோனிகாவுடைய ஒரு கணவர் எப்படிப்பட்ட ஆள்? மிக கொடூரமான ஒரு கோபக்காரர். அவர்கிட்ட இருக்கவே முடியாது, குடும்பம் நடத்த முடியாது, அவரை விட்டுட்டு தான் போகணும். ஆனால் இந்த மோனிகா அவரோடு பொறுமையாக குடும்பம் நடத்துகிறார். அது மட்டுமல்ல, அகஸ்டின் எப்படி, இப்போ நம்ம அகஸ்தீனார் சொல்கிறோம், புனித அகஸ்தீனார், அவர் எப்படி களியாட்டம், காம குடி எல்லாமே இருந்த ஒரு வாழ்க்கை வாழ்றார். இவர்களையெல்லாம் வைத்து விட்டு என்ன செய்கிறாரு? இந்த இவங்க என்ன செய்கிறாங்க, எத்தனை ஆண்டுகள் வாழ்கிறாங்க. அதை பொறுக்கிறார், மன்னிக்கிறார். கடைசியில் அவர் மட்டும் புனிதராகிறது இல்லை, ஆக தன்னுடைய மகனும் புனிதராக மாறுறார். அப்போ ஒரு மன்னிப்பில் என்ன ஆகுது? அவர்களும் மாண்பை பெறுகிறார்கள், அவரும் புனிதராகிறார். இப்போ நம்ம குடும்பத்தில் எத்தனை பேர் ஒரு சின்ன பிரச்சனைக்காக தகராறுக்காண்டி நம்ம ஒதுங்கி விடுகிறோம், இவரோடு வாழ முடியாது, இப்படி இருக்க முடியாது என்று எத்தனை பேர் நம்ம என்ன செய்கிறோம், வீட்டை விட்டு போகிறதுக்கோ குடும்பத்தை விட்டு வெளியேற நாம் முன் வருகிறோம். யோசித்து பார்க்க வேண்டியது. அன்புக்களை மிக இன்னும் அருமையானது இந்த ருவாண்டாவில் பெரிய இது நடந்தது இல்லையா, இனப்படுகொலை, பெரிய இனப்படுகொலை. 6 லட்சத்திற்கு மேற்பட்ட மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள் அநியாயமாக. அவருடைய வாழ்வு இல்லையா, அவருடைய வாழ்வில் இழந்தார்கள். அந்த நேரத்தில் அப்படியெல்லாம் போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கும்போது எல்லாம் உலகமே பார்த்துக்கிட்டு இருந்தது, இவ்வளவு பெரிய கொடுமையான கொடூரமான செயல்களை இவெல்லாம் செய்தாங்களேன்னு. அதில் பாதிக்கப்பட்ட ஒரு சில குடும்பங்கள் இருக்காங்களே, பாதிக்கப்பட்டவர்கள், அந்த குடும்பங்கள் எல்லாம் வந்து அவர்களாக முன் வந்து, யாரும் சொல்லலை, வந்து இப்படி செய்தவர்கள் அவர்களும் ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டவர்களாக தான் இருக்கிறார்கள், நாங்கள் அவர்களை மன்னிக்கிறோம். அப்படி பப்ளிக்காக எல்லா பேப்பர்களில் வந்திருந்தது, தொலைக்காட்சிகளெல்லாம் வந்தது, நாங்கள் அவர்களை மன்னிக்கிறோம் என்று சொன்னார்கள். அன்புமிக்கவர்களே, நம்ம குடும்பத்தில் ஏதாவது சின்ன அநியாயம் சின்ன இது நடந்துச்சா சகோதரங்கள் எவ்வளவு பாசமாக இருக்கும். ஒரு சின்ன சொத்து தகராறு, ஒரு சின்ன பண பிரச்சனை என்ன ஆகிறோம், நம்ம அதுக்கு பிறகு இனி பேசவே மாட்டோம் என்று பிரிந்து விடுகிறோம். தங்களுடைய குடும்பங்களை இனத்தையே அழித்தவர்களில் கூட என்ன செய்கிறாங்க அந்த மக்கள், அவர்கள் அவர்களை மன்னிக்கிறோம் என்று நினைக்கிறார்கள். இன்னும் அருமையான உதாரணமாக நம்ம சொல்லும் பார்த்தீங்கன்னா, இது நியூயார்க் நகரத்தில் நடந்தது. பெரிய ஒரு நிகழ்ச்சி. அங்கே நியூயார்க் நகரத்தையே குலுக்கிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வில் எப்படி அப்படின்னா, இது the spirituality of imperfection என்ற அருமையான புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகும். அப்போ இதில் என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணி, ஒரு வெள்ளை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரே மகன் அருமையாக செல்லமாக வளர்த்து கொள்ளப்படுகிறான். ஒரு நாள் ஒரு கருப்பு என இளைஞனால் ஒரு சின்ன மோதலில் அவன் சுட்டுக் கொல்லப்பட்டு விடுகிறான். ஒரே மகனை இழந்து விட்டார். இது நியூயார்க்கில் அந்த நீதிமன்றத்தில் பெரிய வழக்காகி கடைசியில் அந்த கருப்பு இளைஞனுக்கு இல்லையா ஆயுள் தண்டனை விதிக்கப்படுகிறார். அவன் ஆயுள் முழுவதும் ஜெயிலில் இருக்க வேண்டும், சிறையில் இருக்க வேண்டும். அப்போது எல்லாரும் மற்ற வந்தவங்களாம் என்ன செய்வாங்க, சரிம்மா உனக்கு உண்மையிலேயே அவன் மகனே கிடைக்க முடியாது, ஆனால் உனக்கு நீதி வழங்கப்பட்டிருக்கிறது, ஏனென்றால் உன்னுடைய மகனை அநியாயமாக கொன்றவன் இனி வெளி வரவே முடியாது, அவன் சிறையில் தான் இருக்க போகிறான், அவனுடைய வாழ்வு முடிந்தது என்று இவளுக்கு ஆறுதல் சொல்லும்போது, இவளுடைய உள்ள மனத்திலே ஓடும்போது, என் மகன் இறந்து விட்டான், ஆனால் இந்த இளைஞன் என் மகனை கொன்றிருக்கிறான், அவன் எப்படி எந்த சூழ்நிலை செய்தான் தெரியவில்லை, அவனை நான் சென்று சந்திக்க வேண்டும் என்று சந்திக்கிறார். ஒரு நாள் போய் பார்க்குறாங்க, ஜெயிலில் போய் பார்க்குறாங்க. பார்த்து அவனோட பேசுகிறாங்க. பேசும்போது அவன் தன் கதையை சொல்லுகிறான். தன்னுடைய வாழ்வில் பாதிக்கப்பட்டது, தன்னுடைய குடும்பம் எல்லாம் சொல்லி, எப்படி தனக்கு யாருமே இல்லை, இப்படிப்பட்ட ஒரு வறுமையான சூழ்நிலையிலே அவன் என்ன செய்தான் என்று அவன் சொல்லுகிறான். சொல்லி எல்லாம் அழுது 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 இந்த அம்மாவும் அதை கேட்கிறார்கள், அவனும் சொல்லுகிறான். கடைசியில் இந்த அம்மா சொல்லுகிறார்கள், நீ சிறையிலிருந்து விடுதலையாகி வர நான் உனக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்வேன். சிறையிலிருந்து வந்தபோது இந்த அன்னையின் வீட்டில் நீ வந்திருப்பாய்.
நான் உனக்கு அன்னையாக இருப்பேன் என்று சொல்லி உண்மையிலேயே அவனை ஏற்றுக்கொள்ளுகிறான். இது நடந்த நிகழ்வு. அப்போ ஒரு எவ்வளவு ஒரு தன்னுடைய மகனையே சுட்டு கொன்ற, ஒரே மகனையே சுட்டு கொன்ற ஒரு அதை இழந்த அந்த அன்னைக்கு கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் இருக்கிறது. அப்படி சொல்ல எல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம், அப்படி சொல்லி போகிட்டே இருக்கலாம். அன்புமிக்கவர்களே, ஏன் இதற்கு உள்ளே மனம் வேண்டும். அன்பு இல்லாமல் இருக்குல்ல, மனம் வேண்டும். இதை நான் பார்க்கும்போது அப்போ இதுக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்றால் முதல்ல பார்க்கணும், இது யார், இது யார், இது எங்கள் அம்மா. அப்படிதானே? ஒரு அம்மா ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க, எவ்வளவு சிரமம் கஷ்டப்பட்டு ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறாங்க, அப்படிதானே? அப்போ அந்த அம்மா உன்னை சொன்னோடனே இப்படி சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறது போல, இது எங்கள் அம்மா சொன்னாங்க, இது ஒன்றும் பெருசு இல்லை. அதே போல் ஒரு குழந்தை சொல்லுது, ஒரு குழந்தை ஏதோ சொல்லிட்டு வருத்தப்பட்டது, சொல்லும்போது உடனே என்ன செய்யறது, அம்மா இப்படியெல்லாம் என்ன சொல்லிட்டே, நான் உனக்கு மேலே எவ்வளோ வச்சிருந்தேன்னு சொல்லி வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு ஒதுங்கு போலாக என் பிள்ளை ஒன்று சொல்லிட்டா. அப்படி அந்த குழந்தை எவ்வளவு நாள் நான் கஷ்டப்பட்டு தவமாய் தவம் இருந்து பெற்றெடுத்த பிள்ளை, அவ ஏதோ தவறுதலாக சொல்லிவிட்டாள் என்ற நினைப்போடு என்ற எண்ணத்தோடு பார்வையோடு இருந்தால் அது பெருசாகுமா? ஆகாது. அதே போல் ஒவ்வொரு சூழல் அதே மாதிரி தான். சகோதர சகோதரிகளும் சரி தான். ஏன் அண்ணே, இந்த அண்ணன் யாரு, எனக்காக நான் படிக்கும்போது அவன் வேலைக்கு போய் என்ன படிக்க வச்சான், என்னை எவ்வளோ செய்திருக்கான், அந்த அண்ணன் இன்னைக்கு அரை சென்று இடம் கேட்குறான், எடுத்துட்டான், போட்டு நல்லா இருக்கு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படி நினச்சா ப்ராப்ளம் இருக்குமா? அப்போ எனக்கு அது எப்படி எடுக்கலாம்? நம்ம நியாய நீதி பார்க்குறோம். எப்பவுமே என்ன நினைக்கிறோம், உறவுகள், உறவை நினைக்கும் போது இல்லையா, யார் அந்த உறவு தொடர்பை நினைக்கும் போது போயிடும். பார்த்தீங்களா? அந்த ருவாண்டாவில் உள்ள நிகழ்ச்சியை சொன்னேன் இல்லையா, அவங்க எதிரிகளாக இருந்தாலும் இவங்களாம் யார், அவங்களும் பாதிக்கப்பட்டவர்கள். அதே போல் அந்த அம்மா, நியூயார்க்கில் உள்ள அந்த அம்மா அப்படிதான் நான் சொல்கிறேன், இந்த இளைஞனும் அப்படியே நல்ல அன்பு பாசம் கிடைக்காமல் அவதிப்படுகிறவன் அப்படி நினைச்சோன்னே என்ன செய்து போயிடும். எனவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அப்போ நம்ம இன்னைக்கு மன்னிக்க வேண்டும் என்றால் நினைக்க வேண்டியதெல்லாம் இது வேற யாரும் இல்லை. மொத்தத்தில் கூட்டி கழிச்சு மொத்தத்தில் பார்த்தா நம்ம எல்லாம் கடவுளுடைய பிள்ளைகள். நம்ம எல்லாரும் தவறு பண்ணுறோமா இல்லையா? இப்போ நம்ம எல்லாம் எப்படி பொதுவாக எப்படி தெரியுமா, நம்ம ஏதாவது தவறு பண்ணால் மற்றவங்க என்ன மன்னிச்சிடணும், அப்படிதானே? மன்னிச்சிடணுமா இல்லையா? ஆனால் வேற யாருன்னா நான் சொல்லுவாங்க, நம்ம விஷயத்தில் நம்ம எப்படி இருப்போம், எப்பவுமே ப்ளீஸ் ஃபர்கிவ், என்ன முடிச்சிருங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் பிறர் விஷயத்தில் என்ன செய்வோம், நோ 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 நோ, மன்னிக்கவே மாட்டேன், ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணானே. ஆனால் நம்ம என்னதான் பண்ணினாலும் மற்றவங்களாக வரும்போது என்ன நினைக்கிறோம், அவர்கள் மன்னிக்க வேண்டும் நினைக்கிறோம். அப்படி அல்ல, பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் விரும்புகிறீர்களோ அதையே நீங்கள் பிறருக்கும் செய்யுங்கள். அதுக்கு என்ன செய்யறோம், சின்ன மூணு வழிமுறைகளை சிம்பிளாக சொல்லுவோம். அன்புமிக்கவர்களை, முதல்ல நம்ம நினைக்க வேண்டியது என்னென்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறோம் வீட்டில், இதெல்லாம் அன்புக்குரியவர்கள் அப்படின்னு நம்ம அன்பை உணர்ந்தவர்களாக அதை நாம் வெளிப்படுத்த வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும். நான் கூட இங்கே கூட மறையூரில் வந்து சொல்லியிருக்கேன் ஒரு தடவை, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. சில வீடுகளில் அடக்க வீட்டுக்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த அடக்க வீட்டில் அந்த ஆள் இறந்துருக்கோம்ல, குறிப்பாக கணவர் இறந்துருப்பார், மனைவி கடைசியில் அந்த பெட்டியை எடுக்க விட மாட்டாங்க. அழுது அழுது அந்த பெட்டியை பிடிச்சு விடுவாங்க, விட மாட்டாங்க. ஐயையோ என்னை விட்டு போறீங்களே எண்ணி. அதே போல் கல்லறை கிட்ட கொண்டு அடக்கம் பண்ணும்போது கூட என்ன செய்ய மாட்டாங்க, என்னையும் சேர்த்து அடக்கும்பாங்க. ஆனால் கடைசியில் கேட்டால் சில நேரங்கள் சில குடும்பம்லாம் சொல்லுவாங்க, கடைசி 2-3 மாதம் அவங்கள பேச்சே கிடையாது நீ. ஏன்னா அவங்கள சின்ன ஒரு வருத்தம் இருந்து அந்த கோபத்துக்காண்டி ரெண்டரை பேசவே இல்லை, அப்புறம் கிடந்து அழுவாங்க. எனவே அன்புமிக்கவர்களே, நம் மனசில் என்ன இருந்தாலும் என்ன செய்கிறோம், வெளிப்படுத்துவோம். இது யாரு? என்னுடைய அம்மா. இது யார்? என்னுடைய அப்பா. இது யாரு? என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், என்னுடைய சகோதரன், என்னுடைய சகோதரி என்று முதல்ல நினைக்க வேண்டியது என் குடும்பம். நான் அதை என்ன செய்கிறேன், பகிர்ந்து கொள்கிறேன். ரெண்டாவது, சின்ன சின்ன இது பண்ணுற பார்த்தீங்களா, சின்ன தப்பு நடக்குது, நடக்கும், யார நான் இல்லாமல் முடியவே முடியாது. சின்னது நடந்தாலும் அதை நாம் என்ன செய்ய வேண்டும், சாரி சாரி. நம்ம நிறைய பேர் சாரி கேட்க தயங்குறோம். நான் சொன்னது மாதிரி பிறரிடம் சாரி கேட்டு விடுவோம், ஆனால் நம்முடைய நெருங்கியவரிடம் நாம் சாரி கேட்க தயங்குகிறோம். I'm very sorry, என்னை மன்னிச்சிருங்க. கேட்டால் என்னாச்சு? அவன் என்கிட்ட மன்னிப்பு கேட்டா ஓகே, மன்னிப்பு கேட்டா அதனால நான் ஒரு தவறு செய்து விட்டேன், மன்னிப்பு கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போது நாம் மன்னிப்பு கேட்கணும். திருத்தந்தை பிரான்சிஸ் இதை அழுவா சொல்கிறாரு, மிக அருமையாக சொல்கிறார், எல்லாரும் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதே நேரத்தில் மூன்றாவதாக நாமும் மன்னிக்க வேண்டும். தலைவர் மன்னிக்கிறது வந்து நம்முடைய அவர்களுக்காக மட்டுமல்ல, நாம் நலமாக இருப்பதற்காக. மூன்றாவதாக வீட்டில் என்ன செய்கிறோம், ப்ரேயர்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா? எல்லா வீட்டிலையும் குடும்ப ப்ரேயர்லாம் செய்துறீங்களா? கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் இல்லை போல தான் இருக்குது. சரி, குடும்ப ஜெபம் செய்யும்போது ஒவ்வொரு நாளும் முடியும் போது என்ன செய்றீங்க தெரியுமா? நான் யாரையாவது காயப்படுத்தி இருந்தா, யாராவது வருத்தப்படுத்தி இருந்தா என்னை மன்னிச்சிருங்க, சாரி அப்படின்னு கேட்குறது என்ன இருக்குது? அதனால் அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது? அன்பு மிக்கவர்களே, எவ்வளவு ஒரு போர்டில் எழுதினாலும் ஒரு டஸ்டர் வச்சு அழிச்சிடலாமா இல்லையா? எவ்வளவு தூசி இருந்தாலும் ஒரு ப்ரூம் கொண்டு வந்து பூட்டி பெருக்கிடலாமா இல்லையா? பண்ணலாமா இல்லையா? எவ்வளவு சட்டையில் அழுக்கு இருந்தாலும் துணியில் அழுக்கு இருந்தாலும் ஒரு சோப்பு சுத்தப்படுமா இல்லையா? அதுபோல் மன்னிப்பு என்ற வார்த்தையை வைத்து நாம் எதையும் சரி பண்ண முடியும். அதனால் அதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ளும். இதைத்தான் சொல்கிறேன். நம்ம திருக்குடும்ப திருவிழா கொண்டாடுகிறோம். திருக்குடும்பத்தை பாருங்க, எவ்வளவு சவால்கள் சூசேப்பு இருக்குது, அப்படிதானே? யோசேப்புக்கு அதையெல்லாம் தாங்கி கொண்டார். அன்னை மரியாளுக்கு எவ்வளவு சவால்கள், அதையெல்லாம் அவர் என்ன செய்கிறாங்க, அதையெல்லாம் பொறுத்து கொண்டார். இயேசு என்ன செய்கிறார், சிலுவையில் எவ்வளவு பெரியது, அதையெல்லாம் அவரும் என்ன செய்கிறார், ஏற்றுக்கொண்டார். எல்லாம் அதில் பார்த்தோன்னா அதை முக்கியமாக பார்த்தீங்கன்னா மன்னிப்பின் சிகரமாக தொடக்கத்தில் ஆதாம் ஏவாளில் பார்த்தீங்கன்னா ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தா அன்னைக்கு நரகத்துக்கு போயிருக்க வேண்டிய தேவை இருந்திருக்காது. ஆனால் இயேசு ஒரு அந்த சிலுவையில் கடைசியில் அவர் இல்லையா, தந்தையவர்களை மன்னியும் என்று சொல்லி அவர் கடவுளாக, மனிதரில் மாமனிதரானது மட்டும் இல்லை, உண்மையிலேயே கடவுளாகிவிட்டார். எனவே நாமும் மன்னிப்போம். அந்த மன்னிப்பில் தான் நம்முடைய நம்பிக்கை இருக்கிறது, அதில் நம்முடைய வாழ்வு இருக்கிறது. அந்த வாழ்வை நமக்கு திருக்குடும்பம் வழியாக இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் செயல்படுவோம். இணைந்து நாம் அதற்காக உழைப்போம். ஆமேன்.